இந்த இடம், இந்த ஏரி மாதிரி இருக்கிறது, அப்புறமா பேக் சைடு இருக்கிறது, இந்த போட்டெல்லாம் பார்த்தா ஏதோ கேரளான்னு நினச்சிடாதீங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற சேலம் மாவட்டத்துக்கும் ஈரோடு மாவட்டம் சம்திங், இதுக்கு பக்கத்தில் இருக்கிற பூலாம்பட்டி.
பூலாம்பட்டி படகுத்துறை.
அந்த பூலாம்பட்டியோட காவேரி ஆறு தான் இது. நம்ம கேரளாலலாம் போய் போட்லலாம் போனால் ரொம்ப செலவாகும். இங்கே வந்து செலவு கம்மியாக போய்க்கலாம். இப்போ இந்த போட்டில் ஏறி இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து நம்ம 400 300லாம் கேட்பாங்க. நம்ம அந்த மாதிரி போட்டில் போகல. இது வந்து உள்ளூர் கரையில் நெரிஞ்சிப்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து போகணும்னா டிக்கெட் வந்து 10 ரூபா வாங்குவாங்க. நம்ம ஒரு 10 ரூபா கொடுத்தோம்னா ஒரு 1/4 மணி நேரம் அந்த கரைக்கு போகலாம். அப்படியே ஜாலியாக போயிட்டு அப்படியே ஜாலியாக திரும்பி வந்தோம்னா வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ஸ்கூல் லீவில் சின்ன குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா செலவு கம்மியாக அப்படியே ஜாலியாக வந்து போயிட்டு வரலாம். ஜாலியாக ஜாலியாங்கிற நாங்கள் ஜாலியாக போனோம், அதனால சொல்கிறேன். ஜாலியாக உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்கோ அப்படிதான் அதுக்கு அமையும். அப்படியே போனோம்னா சுற்றி வர ஆறு, அப்படியே அங்கங்கே ரெண்டு மூணு போட்டும் அப்படியே கிராஸ் ஆகும். பார்க்குறதுக்கு கேரளா மாதிரியே இருக்கும், ஆனால் கேரளா இல்லை. உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா எடப்பாடி பக்கம், நீங்கள் சேலம் மாவட்டத்துலேருந்து வந்தால் எடப்பாடி வந்து இங்கே வரணும். அப்படி இல்லைன்னா ஈரோடு மாவட்டத்தில் பவானியிலேருந்து மேட்டூர் டேம் போகிற வழியில் நெரிஞ்சிப்பேட்டை அப்படிங்கிற ஊரில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து இங்கே பூலாம்பட்டிக்கு போகலாம். வாய்ப்பு இருந்ததுன்னா போயிட்டு வாங்க. இதை அப்படியே பாருங்கள். இது வந்து சின்ன ஃபோனில் எடுத்தது, அதனால் கிளியரன்ஸ் கம்மியாக தான் இருக்கும்.
நான் தெரியல
அப்புறம் பூலாம்பட்டியில் கம்மி விலையில் மீனும் சேல்ஸ் பண்ணுறாங்க. பொரிச்ச மீனும் சேல் பண்ணுறாங்க, பச்சை மீனும் சேல் பண்ணுறாங்க. போட்டில் போக ஆசை இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே நிற்கிற போட்டில் பார்கிங்லாம் பண்ண தேவையில்ல. 500 1000லாம் கேட்பாங்க. நீங்கள் இதில் வந்து நெரிஞ்சிப்பேட்டைக்கு போகணுன்னா 10 ரூபா போயிட்டு வந்துடலாம். போயிட்டு வரலாம். இது அப்படியே நாங்கள் நெரிஞ்சிப்பேட்டையிலேருந்து ரிட்டன் பூலாம்பட்டிக்கு ஏறிட்டோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இருப்போம். 50 பேர் இருப்போம். அப்புறம் பாட்டு வேறு போடுவாங்க. ஜாலியாக அப்படியே பார்த்துக்கிட்டு இந்த ஊர்களையும் பார்த்துக்கிட்டு வரலாம். அப்புறம் நாங்கள் பூலாம்பட்டி இறங்கி பூலாம்பட்டியிலேருந்து மீன்லாம் சாப்பிட்டோம். மீன்லாம் 50 ரூபா தான். நாங்கள் ஜாஸ்தி விலையே 50 ரூபா தான், 30 ரூபாவில் இருக்குது.
கேரளா மாதிரி
பூலாம்பட்டியிலேருந்து மேட்டூர் டேமுக்கு பூலாம்பட்டி வழியாக ஒரு ரோடு இருக்குது.
அங்கிட்டு காவிரி ஆறு, இங்கிட்டு ஒரு மலை,
அதில் பேக் சைடு ரூட்டு. அந்த ரூட்டில் டூ வீலரில் அப்படியே போனால் இங்கிட்டு பார்த்தாலும் மலை, அங்கிட்டு பார்த்தாலும் மலை.
இடையில இடையில ரோடு, அதுல நாங்க போகிறோம்.
அங்கே உள்ள லோக்கல் மக்கள்கிட்ட கேட்டால் வீரப்பெல்லாம் வந்து போன இடம்னு சொன்னாங்க.
அதுல நம்ம போகிறோம். என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க பாருங்க.
நமக்கெல்லாம் வீரப்பன் செத்ததுக்கப்புறம் தான் வீரப்பனை பற்றி தெரியும். அதனால் அது சம்மந்தமாக நமக்கு ஒன்றும் தெரியாது. இது இங்கிட்டும் அங்கிட்டும் தீவிர மலை சூப்பராக இருந்துச்சு.
அந்த மலைக்கு பேக் சைடு கர்நாடகா. இதுல தானே
வாய்ப்பு இருக்கவங்க டூ வீலர் இருந்தால் டூ வீலரில் போயிட்டு வாங்க.
வீரப்பனார் அப்படிம்பாங்க.
டூ வீலர் இல்லாதவங்க அப்படியே
நீங்களே
பொது போக்குவரத்தை பயன்படுத்தி போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். நல்லா செலவும் கம்மி.
தெரியுதா? அதான் காவிரி ஆறு.
அப்படியே ஒரு நாள் ஜாலியாக போயிட்டு வரலாம். இதுக்கு மேலே வீடியோ ஸ்டக் ஆகிடுச்சு.
இல்ல பத்தி
சத்திய சோதனை தான். வீடியோ பிளே ஆக.
இல்ல அங்கிட்டு தெரியுது பாரு.
ஒரு நிமிஷம் இருக்குது, ப்ளே ஆகலை.
அள்ளி அள்ளி வந்த வேலை
சரி நண்பர்களே, வீடியோ ப்ளே ஆகலைன்னு திட்ட வேணாம், காரி துப்ப வேணாம். பார்த்தா பாருங்க, என்னுடைய கலந்து போயிருங்க.
தண்ணி தெரியுமா? தென்னை மரத்துக்கு முன்னாடி நம்ம கேமரால தெரியும்.